எப்பா அண்ணாச்சி, கடையில இருக்கிறியா?
யாருங்க இப்படி சவுண்டு போட்டுட்டு வரா?
தம்பி, கொஞ்சம் வெளியே வாப்பா.
பாட்டி, என்னவா இருந்தாலும் உள்ள வந்து பேசுங்க பாட்டி. எதுக்கு ரோட்ல நின்னு கத்துறீங்க?
உங்க கடையில இருந்து வாங்கின அரிசியில முழுசும் புழுவும் வண்டுமா இருக்கு. இத நாங்க எப்படி சாப்பிடுறது? சின்ன பையன் கிட்ட அரிசி வாங்க கொடுத்து விட்டா இப்படியா ஏமாத்துவீங்க?
எங்க காட்டுங்க பாட்டி. இந்த அரிசி நம்ம கடை அரிசியே இல்ல பாட்டி. இந்த பிராண்ட் நாங்க வாங்குறதே இல்ல பாட்டி.
ஆ உன்னா இப்படி சொல்லிருங்க. இருங்க, நான் என் பேரனை போய் கூட்டு வரேன்.
சரி, போய் கூட்டு வாங்க பாட்டி, நம்ம விசாரிக்கலாம். என்ன அண்ணாச்சி இப்படி சொல்லிட்டு போறாங்க? அது நம்ம கடையில உள்ள அரிசியே இல்லையே.
டேய் தம்பி, இங்க வாடா, வந்து சொல்லுடா.
பாட்டி, இந்த கடைக்கு எதுக்கு பாட்டி என்ன கூட்டு வந்தீங்க?
நீ இங்க இருந்து தானே அரிசி வாங்கிட்டு வந்த?
இல்ல பாட்டி, நான் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கடையில இருந்து தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ, தெரியாம தப்பு நடந்து போச்சுப்பா, மன்னிச்சுக்கப்பா.
என்ன பாட்டி, முதல்ல விசாரிச்சு.